ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 15. பானுகோபன் படையெடுப்பு. தந்தையே, அந்த அற்புத ஜந்துவான இந்திரனை என்ன செய்ய வேண்டும்? அதை மட்டும் எனக்கு தெரிவியுங்கள். அந்த அற்பன் எங்கே இருந்தாலும் சரி, அவனை கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு அவன் மனைவி இந்திராணியோடு உங்கள் முன்னிலையில் வந்து நிறுத்துகிறேன். ஒரு கால் அவனை என்னால் கண்டுபிடிக்க முடியாமலே போய் விட்டாலும் சரி, அதனால் பரவாயில்லை. அவனுடைய அமராவதி பட்டினத்தையே தீக்கிரையாக்கி அங்குள்ள சகல தேவர்களையும் உங்கள் எதிரே கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன். இப்படி சூளுரைத்துவிட்டு தன் தந்தையின் சம்மதத்தை பெற்றுக்கொண்ட பானுகோபன் அங்கிருந்து அந்த வினாடியே இந்திரனை தேடி புறப்பட்டுச் சென்றான். அதன் பிறகு சற்று மனம் தெளிந்த சூரபத்மனும் விஷ்ணு பிரம்மாதி தேவர்களை அவரவர் இருப்பிடங்களுக்கே போய் வரும்படி அனுப்பிவிட்டு ஆஸ்தான மண்டபத்திலிருந்து எழுந்து தன் அந்தப்புரத்தை நோக்கிச் சென்றான். அப்போது பானுகோபனுடன் 1000 வாகினி சேனைகளும் அவற்றின் ரத வரிசைகளும் மதம் பொழியும் யானைகளும் குதிரைகளும் பல கோடி குடைகளும் பலவிதமான கொடிகளும் அணிவகுத்துச் சென்றன. பானுகோபனோ 20,000 குதிரைகள் பூட்டிய மாபெரும் ரதமொன்றில் துர்முகியுடன் ஏறியமர்ந்து கொண்டு சீர்காழிப்பட்டினத்தை வந்தடைந்தான். அங்கேயுள்ள சோலையில் இந்திரனைத் தேடியலைந்தும் அவனை அங்கு காணாததால் தன்னுடைய சேனா வீரர்களோடு இந்திரலோகத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். இந்திரலோகத்தை அடைந்ததும் அங்குள்ள கற்பக தருக்களை வெட்டி வீழ்த்தி அந்த நகரத்தையே தகர்த்து சின்னாபின்னமாக்கினான். இந்திரனுடைய மகனாகிய ஜயந்தன் அசுரர்களின் ஆர்ப்பாட்டத்தைக் கண்டு அவர்களோடு யுத்தம் புரிய தீர்மானித்தவனாக அப்ரமு என்ற யானையின் கணவனான ஐராவதம் என்னும் திவ்யமான யானையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு பலவிதமான ஆயுதங்களையும் தரித்தவனாக ஆயிரக்கணக்கான தேவர்கள் புடைசூழப் புறப்பட்டான்.
அவனுடைய சேனைகளுக்கும் பானுகோபனுடைய சேனைகளுக்கும் வெகு மும்முரமாக யுத்தம் நடைபெற்றது. போரில் அதிக துன்பங்களையடைந்த தோல்வியைத் தழுவிக் கொண்ட தேவ சேனைகள் அங்கிருந்து பின்வாங்கி பல திசைகளிலும் ஓட்டம் பிடித்தன. வெற்றியடைந்த அசுரர்களோ அப்படி தப்பியோடிய தேவர்களை துரத்தி பிடித்துக் கட்டி பானுகோபனின் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதைக் கண்ட ஜெயந்தன் பெரிதும் குழம்பி ஆலோசனை செய்தவனாக அநேக பாணங்களை சரமாரியாகப் பொழிந்து அசுரர்களின் 100 வாகினி சேனைகளையும் கொன்று அழித்தான். அப்போது கொடுமையே உருவானவனும் வீரம் மிகுந்தவனுமாகிய நீலகேசன் என்ற அசுரன் ஜெயந்தனின் மீது பல அஸ்திரங்களையும் பிரயோகித்தான். பதிலுக்கு ஜெயந்தனும் அவன் மீது ஏராளமான அஸ்திரங்களைப் போட்டு அவனுடைய உறுதியான கவசத்தை உடைத்தெறிந்தான். நீலகேசனும் அதிக கோபமடைந்தவனாக அந்த ஜெயந்தனின் வில்லின் நாணை பல அஸ்திரங்களைப் போட்டு அறுத்தெறிந்தான். அதன் பிறகு ஜெயந்தன் மாய மந்திரத்தை ஜபித்து பல வடிவங்களைத் தரித்து அந்த நீலகேசனின் மீது பாணங்களை விடுவித்தான். அதனால் சற்று பலமிழந்தவன் போன்ற நிலையில் நீலகேசன் களைத்துச் சோர்ந்தான். அதைக் கண்டதும் சோமாசுரன், வருணன், பத்மன், மாயாபலி, வாமன், மரகதன், தண்டகன், மாருதபலி, சூரகேசரி ஆகிய அசுர வீரர்கள் நீலகேசனுக்குப் பதிலாக தாங்களே போரிட முன்வந்து கடுமையாக போர் திகழ்த்தினார்கள். ஆனால் ஜெயந்தனுடைய மாயையைக் கண்டு மோகத்தை அடைந்தவர்களாகி அவர்கள் அனைவரும் தங்கள் பலத்தை இழந்து கொண்டே வந்தார்கள். அதைக் கண்ட பானுகோபன் தானே போரிட விரும்பி ஜெயந்தன் மீது ஏராளமான அஸ்திரங்களை பிரயோகித்தான். ஜெயந்தனும் பதிலுக்கு அவன் மீது அநேக அஸ்திரங்களை போட்டான். பிரம்மாண்டமான 1000 அஸ்திரங்களை போட்டு பானுகோபனின் உறுதியான வில்லை முறித்தான். உடனே பானுகோபனுக்கு சிறிதும் சளைக்காமல் ஜெயந்தனின் மீது 1000 அஸ்திரங்களை பொழிந்தான். அதைக் கண்ட ஜெயந்தன் பானுகோபனுடைய ரதத்தையும் ஏராளமான குதிரைகளையும் ஆயிரக்கணக்கான அஸ்திரங்களை விடுத்து கொன்று போட்டான். உடனே பானுகோபன் வேறொரு ரதத்தில் ஏறியமர்ந்து ஜெயந்தனின் உடலை குறிபார்த்து அநேக பாணங்களை வர்ஷித்து அவனுடைய அம்பரா தூணினையும் விரைவில் நாசமாக்கினான். அவனுடைய ஐராவதம் யானையையும் கூர்மை வாய்ந்த அஸ்திர கூட்டத்தினால் இரத்தம் பெருக்கெடுத்தோடும்படியாகச் செய்தான்.
ஜயந்தன் அதனால் சுய நினைவற்று மயங்கிக் கீழே விழுந்தான். அவனுடைய வாகனமாகிய ஐராவதமோ பானுகோபனுடைய தேரை தனது கொம்புகளினால் குறுக்குவாட்டில் வேகமாக இடித்துத் தள்ளி அதிலிருந்த ரத சாரதியையும் கொன்று போட்டு பானுகோபனின் கருங்கல் போன்ற கெட்டியான மார்பிலும் தன் தந்தங்களினால் முட்டித் தள்ளியது. அப்படி முட்டியதால் அந்த யானையின் தந்தங்கள் ஒடிந்தன. தந்தங்கள் ஒடிந்த அந்த யானையின் கன்னத்தில் பானுகோபன் பலமாக அறைந்தான். அந்த அடியின் வேகத்தை தாங்க முடியாமல் அந்த யானை மூர்ச்சித்து கீழே விழுந்தது. அதைக் கண்ட அசுரப் படையினர் அனைவரும் பெரிதாக முழக்கமிட்டு மகிழ்ச்சிப் பெருக்கில் ஆர்ப்பரித்தனர். பானுகோபனோ அந்த தேவலோக பட்டினத்தை தீக்கிரையாக்கிவிட்டு அங்குள்ள தேவர்களையும் தேவ மாதர்களையும் மயங்கிக் கிடந்த ஜயந்தனையும் முன்பு பிடித்து வைத்திருந்த தேவர்களையும் தன்னோடு அழைத்து கொண்டு தன் தந்தையின் நகரத்திற்கு விரைந்து வந்தான். அங்கே தன் தந்தையிடம் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விவரமாகத் தெரிவித்தவுடன் சூரபத்மன் அளவு கடந்த கோபாவேசத்தோடு சிறைப்பட்டிருக்கும் அத்தேவர்களை மூர்க்கத்தனமாக முறைத்து பார்த்து அவர்களை தன் சகோதரியான அஜாமுகியின் முன்னிலையில் அடித்து துன்புறுத்தி அவர்களுடைய கை கால்களையும் மனம் போன போக்கில் வெட்டித் தள்ளினான். ஆனால் கை கால்கள் வெட்டப்பட்ட அமரர்களுக்கு உடனே புதிய கை கால்கள் மீண்டும் முளைத்து விட்டன. அதைக் கண்ட சூரபத்மன், ஓஹோ, இது அமிர்தத்தை குடித்ததினால் உண்டான விளைவுதான் என்று எண்ணியவனாக ஜயந்தன் முதலான தேவர்கள் அனைவரையும் அப்போதே சிறையில் அடைத்து விடும்படி தன் ஆட்களுக்கு கட்டளையிட்டு விட்டான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.